Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, இன்றைக்கி ஏதாவது பிரேக் அவுட் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது NIFTY 50ல் நமக்கு வந்து கிடைச்ச பிரேக் அவுட் வந்து எல்டிஐஎம் அலர்ட் கொடுத்துட்டு மேலே ஏறி இருக்கிறான். இந்த அலர்ட்டுங்கிறதுங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 5447 4. அதுக்கப்புறம் என்ட்ரிங்கிறது 5577க்கு பிறகு தான். இதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது 5743. ஒரு அந்த 50% அந்த ஃபிபோனாச்சி போட்டோம்னா 50% வருது இல்லைங்களா? அந்த 50% வந்து 5876, 61% வந்துடுச்சுன்னா 5010. இது வந்து நம்மளுடைய கால்குலேஷனில் வந்திருக்கக்கூடியது இருக்குது. அதுக்கப்புறம் இதோட எல்டிஐஎம்மோட இதை வந்து டேட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 12th February, 18th February, 24th February, அப்புறம் மார்ச் மாதம் 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 18ஆம் தேதியெல்லாம் கீ டேட்டு. இந்த கால்குலேஷன் பிரகாரம் நமக்கு வந்து என்ன வருதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து எல்டிஐஎம்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 5591, அங்கே 5577 கட்டுச்சு, அங்கே 91, 5871 இது வந்து ரெசிஸ்டன்ஸு. 5764 இந்த ரெசிஸ்டன்ஸை தொடாமல் டவுன் TREND டுன்னு கீழே இறங்கினா அதுதான் வந்து அங்கே நமக்கு வந்து காஷன்னு கொடுத்தது 5743 73 காட்டுச்சு இல்லையா, அதுதான் ஒரு 10 ரூபா முன்ன பின்ன வித்தியாசம் இருக்கும். அதுக்கு அடுத்து இந்த காஷனை தாண்டிச்சு அப்படின்னு சொன்னாக்கா 5400 ரூபாய்க்கும் 5700 ரூபாய்க்கும் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் ரியாலிட்டியில் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இதுக்கு அடுத்தாப்புல நமக்கு வந்து எம்ஃபசிஸ் வந்து வந்துச்சுங்க. எம்ஃபசிஸ் வந்துச்சு. அது வந்து எம்ஃபசிஸ் வந்து இப்போ தான் வந்து அவன் வந்து அதில் 50ல் வராது, டவுன் TREND இல் தான் இருக்கிறான். கொஞ்சம் அப்பில் வந்து தலை தூக்கி இருக்கிறான். இந்த தலை தூக்கினதே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் தான் வச்சுக்கோமே. இவனோட key date 1 February, 2 February, 8th February, 28th February. இந்த திங்கக்கிழமை தான் 28 பிப்ரவரி. அதனால் இவ்வளோ நாள் இறங்கிக்கிட்டு இருந்த டவுன் TREND 28 பிப்ரவரியில் அப் TREND டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 1 மார்ச் வரைக்கும் டைம் இருக்குது.
21 மார்ச் வரைக்கும், 21க்கு ஒரு 20, 21 இது போக 1 மார்ச் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. மார்ச் மாதத்துக்கான டேட்டா நம்ம இப்போ டேட்டு இப்போ பார்க்க முடியாது. இது வந்து என்ட்ரி பாயிண்ட் வந்து 2606. இன்றைக்கி அதை உடச்சிட்டான். உடச்சிட்டு 2700 தாண்டிட்டான். தாண்டினான்னா 2731 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாகவும் 2888 செகண்ட் ரெசிஸ்டன்ஸாகவும் ஆக்ட் ஆகுது. 2828ங்கிறது செகண்ட் ரெசிஸ்டன்ஸோட காஷன். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸோட காஷன் 2683. இப்படி இந்த ரெண்டு ஸ்டாக்கு இருக்குது. இதுக்கு இடையில நம்ம வந்து இப்போ ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோவோட பெர்ஃபார்மன்ஸஸ் தனியாக பார்ப்போம். இது எல்என்டிஎம். இது வந்து ஒன் டேயில் எடுத்திருக்கிறோம். ஒன் டே சார்ட் எடுத்திருக்கிறோம். Day chart, day candle chart எடுத்திருக்கிறோம். இவன் பார்த்தீங்கன்னா இங்கே ஏறிக்கிட்டு இருந்தவன் திடீர்னு ஓவர் நைட்டில் வந்து அப்படியே கீழே இறங்கிட்டான். இறங்கிட்டு டவுன் TREND இல் தான் இருக்கிறான். இப்போ அவன் அப் TREND டுக்கு டேர்ன் ஆகிருக்கிறானா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் 0.236 வந்து டச் பண்ணியிருக்கிறான். டச் பண்ணிவிட்டு உடைக்க மாட்டாமல் அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கிறான். சரி, இவன் வந்து கொஞ்சம் மூவ் எடுத்தான்னா, இந்த இடத்த உடச்சி மூவ் எடுத்தான, இந்த 0.236ங்கிறது இந்த இடத்தோட எட்ஜு, இந்த இடத்தோட எட்ஜு லோவை வந்து உடச்சான்னாக்க நமக்கு வந்து first pivot point day chart பிரகாரம் 0.38 இருக்குது. அதை உடைச்சான்னா 0.61 618 இருக்குது. இதை உடைச்சா 6200 போகலாம். ஏன்னா கேப் வந்து அவ்வளோ தூரம் இருக்குது. இந்த கேப்பை ஃபில் பண்ணா அப்படின்னு சொன்னால் இவ்வளோ தூரத்துக்கு ஏறலாம். அப்படியே அப் ட்ரெண்டாகவும் மாறலாம். அப்படியே அப் ட்ரெண்டாக மாறினான்னா 0.16 7200 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே அப் ட்ரெண்டாக மாறினா 10 நாளில் இதெல்லாம் நடக்காதுன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது. பட்டு நம்ம அனலைஸ் பண்ணும்போதே சேர்த்து எல்லாத்தையும் பண்ணி வச்சுருவோம் காசா பணமாக. கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்கா அது வாட்டு கீழே இறங்க வேண்டியதான். இது இன்னும் டவுன் TREND ஐ கிராஸ் பண்ணலை. ஆனால் இந்த ஹை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃப்ளாட்டோட ஹை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃப்ளாட் ஹையை வந்து கிராஸ் பண்ணியிருக்கிறான். ஏற்கனவே ஒரு தடவை கிராஸ் பண்ணிவிட்டு திருப்பி டபக்குன்னு இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறி இருக்கிறான்னு வச்சுக்கோமே. இந்த மேலே வந்து இதை உடைக்கலை, உடைச்சான்னா மேலே நம்ம போகிறதுக்கு யோசிக்கலாம். சரி, இதே இது 1 ஹவரில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். 1 ஹவரில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து அப் TREND டுக்கு தலையை தூக்கிக்கிட்டு இருக்கிறான். கோல்டன் கிராஸ் ஆயிருச்சு. 200 இதை வந்து லைனை வந்து கட் பண்ணான்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கேயும் டே சார்ட் மாதிரியே தான் நமக்கு வந்து அந்த, ஆனால் 618 வந்து இங்கே இல்லை. 618க்கு பதிலாக அதுக்கும் மேலே 78க்கு பாதியில் 6100 ரூபாய்க்கு ஒரு பிவோட் பாயிண்ட் இருக்குது. இந்த கேப் இருக்குது. 786 வரைக்கும், 786 வரைக்கும் ஒரு கேப் இருக்குது. அப்புறம் இந்த கேப் இருக்குது. எது கேப் அப் கேப் டவுனில் ஓப்பன் பண்ண கேப் இருக்குது. இவ்வளோ தூரம் மேலே ஏற போகிறான்னா நமக்கு தெரியல.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் பிரேக் அவுட்டுக்கான 1 ஹவரில் பிரேக் அவுட்டுக்கான சிம்டம்ஸ் வந்திருக்கு. 15 மினிட்ஸில் என்ன பண்ணியிருக்கிறான்? 15 மினிட்ஸில் கோல்டன் கிராஸ் வந்துருச்சு. 15 மினிட்ஸில் கோல்டன் கிராஸ் வந்துருச்சு. 200ஐயும் உடச்சிட்டான். இந்த பார்த்தீங்களா, 200ஐயும் உடச்சிட்டான் 15 மினிட்ஸில். ஆனால் 0.236 உடைக்க மாட்டாமல் இருக்கிறான். அப்படி உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது இந்த இடத்துல வந்து பார்த்து சேம் ஆகி போச்சா. இதை உடச்சிட்டான்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து எப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். பட் 1 ஹவர்லேயும் 15 மினிட்ஸ்லேயும் பிரேக் அவுட் கொடுத்துருக்கு, 1 ஹவர்லேயும் பிரேக் அவுட் கொடுத்துருக்கு, கோல்டன் கிராஸ் ஆகிருக்கு. ஆனால் 200 உடைக்கிறதுக்கான முயற்சி இல்லை. இது அதை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் பரிமாறி இருக்கிறேன், பகிர்ந்திருக்கிறேன். இப்போ எம்ஃபசிஸ் வந்து 1 டே சார்ட்டில் வந்து ஆல்ரெடி அப் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். அப் ட்ரெண்டில் இருந்துட்டு கீழே கரெக்ஷன் மாதிரி இறங்கி இருக்கிறான். இந்த பிவோட் பாயிண்ட்டை திடீர்னு உடச்சிட்டான். இன்னைக்கு உடச்சிட்டு மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். நான் இதுக்கும் ஒரு TREND லைன் போட்டு சும்மா ஒரு குட்டி TREND லைனாக போட்டிருக்கிறேன் இந்த 3 ஹைக்கும். இதை உடச்சி அவன் மேலே போனான்னா சப்போஸ் இது வந்து டவுன் ட்ரெண்டில் லீட் ஆகிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் டவுன் ட்ரெண்டுன்னு சொல்ல வரோம்னா, இந்த ஹை வந்து இப்போ வைக்கல, இது 2022 வச்சது மார்ச் மாதத்துக்கு. 2022 வச்ச ஹை இது. ஸோ 2022லேருந்து ஒரு வருஷமாக ஃபுல்லாக இறங்கி இருந்துட்டு இப்போ தான் வந்து 2023 ஏப்ரலுக்கு பிறகு தான் ஏற ஆரம்பிச்சிருக்கிறா. ஆனாலும் நம்மளால் இந்த ஏற்றம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்திருக்குன்னு வச்சுக்கோமே. இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தவங்கள 2000க்கு என்ட்ரி எடுத்தவங்களுக்குலாம் இன்றைக்கி 2600 ரூபா தான் கிடச்சிருக்கும். எப்படி போனாலும் இந்த 2800 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து அப் ட்ரெண்டா இல்லை டவுன் ட்ரெண்டானு, டவுன் ட்ரெண்டுக்கு 0.618ஓடு அப்படியே கட் பண்ணி போகணும் பாருங்கள். இந்த டவுன் ட்ரெண்டுக்கு இப்படி நம்ம கட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, TREND லைன் வரைஞ்சோம்னு வச்சுக்கோங்க. நான் இதை பார்த்து வரைகிறேன், இதை பார்த்து வரைகிறேன். TREND லைன் வரைஞ்சால் கரெக்டாக அந்த இடத்துல முட்டிக்கு நிற்கிறானா, இதோட திரும்பணும். இது மேலே ஏற போகிறானா இல்லையான்னு தெரியல. இப்போ இவன் வந்து மேலே ஏறுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறானே தவிர்த்து உடைக்க போகிறானா இல்லையான்னு தெரியல. உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த கேப் வரைக்கும் இந்த கேப் இருக்குது, இந்த கேப் இருக்குது, இந்த கேப்பை ஃபில் பண்ணலாம். ஃபில் பண்ணிவிட்டு கீழே திரும்புகிறானா இல்லாட்டி உடச்சி மேலே ஏற போகிறானான்னு தெரியல. ஐடி செக்டாரை 2024க்கு எதிர்பார்க்கல அவன் வந்து, ஆனால் எதிர்பார்ப்பையும் மிஞ்சி எல்லாரும் ஏறி திரியிறாங்க. ஸோ இப்போ 2 ஸ்டாக்கு நமக்கு எல்டிஐஎம்முக்கும் சரி எம்ஃபசிஸுக்கும் சரி பார்த்துருக்குறோம். 2 நாளைக்கு முன்னாடி ஏஷியன் பெயிண்ட்ஸ் உடைக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதோடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம்னா இன்றைக்கி இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டான். இன்றைக்கி மத்தியானம் பாருங்கள் 2:15 ஏறிட்டான் கிடு கிடு கிடுகிடுன்னு. இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டான். உடச்சிட்டு மேலே ஏறிக்கிட்டு திருப்பி 0.236 உடைக்க மாட்டாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறான். அதோட டைம் முடிஞ்சு போச்சு.
அந்த 2.25க்கு வந்து உடைக்கல, 3.25க்கு நூண்டாக இருந்துகிட்ருக்கிறான். சரி, இதை உடைக்க முடியலன்னா கீழே இறங்கிட்டு உடைக்கலாம். இப்போ இந்த 200 ஸ்ட்ரைட்டாக கீழே போகுது. கேர்விக்கலாக வந்தால் தான் அப் ட்ரெண்டுன்னு சொல்ல முடியும். இது ஸ்ட்ரைட்டாக கீழே போகிறதுனால இதை தொட்டு விட்டுட்டு கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை இது கேர்வாக மாறுச்சு அப்படின்னு சொன்னால் 618 டவுன் TREND ப்ரசிஸ்ட் ஆகுதுனாக்க 618 வரைக்கும் மூவ் ஆகலாம். ஏன்னா இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணிருச்சு, இந்த கேப்பை தான் ஃபில் பண்ணலை. அதனால் இந்த கேப் வரைக்கும் கூட ஏறலாம். இது வந்து 3368 இருக்குது. இந்த கேப் வரைக்கும் கூட ஏறலாம் மேக்ஸிமம். அது டவுன் TREND இந்த கேப்பை ஃபில் பண்ணுறேன்னாக்க, இல்லை நான் இந்த கேண்டிலோட கேப்பை மாத்திரம் ஃபில் பண்ணுறேன்னு சொன்னாக்க இந்த கேண்டிலோட கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு, அதாவது 0.5 ஃபில் பண்ணிவிட்டு அது வாட்டு 0.618 தொட்டுட்டு கீழே இறங்கலாம். எப்படி நடக்குதுங்கிறத பார்த்துக்குங்க. இது 1 ஹவரில் இருக்குது, 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் இருக்குது. அதனால் நம்ம 2 நாளைக்கு முன்னாடி இந்த இடத்துல வரும்போது வீடியோ போட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 12ஆம் தேதி 13ஆம் தேதி தான் போட்டேன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வரும்போது போட்டேன். அப்புறமா இப்போ திருப்பி இறங்கிட்டு ஏறிக்கிட்டு இருக்கிறான். நண்பர்களே, நமக்கு தெரிஞ்ச தகவல், இன்றைக்கி கிடைச்ச தகவலை நம்ம வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டோம். என்னை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.